அனைவருக்கும் இன்பத் தமிழ் வணக்கம். இன்றைக்கி நம்ம இலக்கண பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிற எச்சம்னா என்ன, அதனுடைய வகைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். எச்சம் இதற்குரிய பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு சொல்லோ சொல்லின் பொருளோ முழுமை பெறாமல் நின்றா அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், எச்சம்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது முடிவு பெறாத ஒரு வினைச்சொல். ஒரு வினைச்சொல் முடிவு பெறாமல் இருந்ததுன்னா அதை தான் நம்ம என்னன்னு சொல்லி சொல்கிறோம், எச்சம்னு சொல்லி சொல்கிறோம். இந்த எச்சத்தை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பெயரெச்சம், இன்னொன்று வினையெச்சம். பெயரெச்சம் அப்படின்னா முற்று பெறாத ஒரு வினைச்சொல் ஒரு பெயரை கொண்டு முடிந்தால் இது பெயரெச்சம் எனப்படும். ஒரு வினைச்சொல் இருக்குது அப்படின்னா அது முற்று பெறாமல் ஒரு பெயரை, அது அக்ரிணையாக இருக்கலாம் அல்லது உயர்திணையாக இருக்கலாம், ஒரு பெயரை கொண்டு முடிந்திருந்துச்சுன்னா அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், பெயரெச்சம்னு சொல்லி சொல்கிறோம். இந்த பெயரெச்சத்தை பார்த்தீங்கன்னா அ அப்படிங்கிற விகுதியை கொண்டு முடியும். அந்த முடிவு பெற சொல் வந்து அ அப்படின்ட்டு இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த பெயரெச்சத்திற்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம். படித்த மாணவன், படித்த இத்து கூட்டல் அ, அதுதான் தேன்னு சொல்லி மாறுது. இந்த படித்த அப்படிங்கிறது ஒரு எச்ச வினை, இது ஒரு முற்று பெறாத வினைச்சொல். மாணவன்கிறது பெயர் சொல், தேங்கிறது ஆங்கிற விகுதியை கொண்டு முடிந்ததுனால இது ஒரு பெயரெச்சத்திற்கு உதாரணம். இதில் இன்னும் பெயரெச்சத்திற்கு நிறைய உதாரணங்கள் கொடுத்துருக்கு பாருங்கள். நடந்த கிழவன், வாழ்ந்த மன்னன், வந்த தலைவர், ஓடிய குழந்தை, செய்த மாணவன், படித்த பையன், ஆடிய மாணவி. இதில் இந்த நடந்த அப்படிங்கிறதுல இந்த நடந்த தேல முடிஞ்சிருக்கு. தேயை நம்ம எப்படி பிரிப்போம்? இத்து கூட்டல் அ தான் த. அந்த பிரிக்கும் போது அ அப்படிங்கிற விகுதி வந்ததுன்னா அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், பெயரச்சம்னு சொல்லி சொல்கிறோம். இதில் கீழே கொடுத்துருக்க உதாரணங்களை பாருங்கள். உங்களுக்கு இப்படி தான் கொடுத்து கேட்பாங்க, நடந்த கிழவன் அந்த மாதிரி தான் கொடுத்து கேட்பாங்க. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த பெயரச்சத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று தெரிநிலை பெயரெச்சம், இன்னொன்று குறிப்பு பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து வெளிப்படையாக பொருளை உணர்த்தும். குறிப்பு பெயரெச்சம் அப்படிங்கிறது நம்மளுக்கு குறிப்பாக பொருளை உணர்த்தும். இப்போது முதலாவது நம்ம பார்க்க போகிறது தெரிநிலை பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறையும் உணர்த்தி பெயர்ச்சொல்லை கொண்டு முடியும். வெளிப்படையாக எல்லாமே தெரியும். யார் பண்ணாங்க, என்ன பண்ணாங்க, எப்போ பண்ணாங்க, எந்த நேரத்தில் பண்ணாங்க, எதற்காக பண்ணாங்க, என்ன செயல் பண்ணாங்க அப்படிங்கிற எல்லாமே வெளிப்படையாக இருக்கும். இது அ, உம் அப்படிங்கிற இரண்டு விகுதிகளை கொண்டு முடிந்து காணப்படுறதா நம்ம என்ன சொல்கிறோம், தெரிநிலை பெயரெச்சம்னு சொல்லி தெரியும். அப்போ வெளிப்படையாக ஒரு பெயரை கொண்டு முடிந்து அது என்ன செயலை உணர்த்துது அப்படின்னு சொல்லி எச்சத்தோடு கொண்டு முடிந்ததுன்னா அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதுக்கு உதாரணங்கள் நான் அடுத்த இதில் கொடுத்துருக்குறேன், அதையும் நம்ம சேர்ந்து பார்க்கலாம்.
இந்த பெயரெச்சம், எச்சம் அப்படின்னாலே அது மூன்று காலங்களையும் உணர்த்தி வரும். பாருங்க, படித்த மாணவன், படிக்கின்ற மாணவன், படிக்கும் மாணவன். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்றையுமே உணர்த்தி வரும். நான் ஏற்கனவே சொன்னேன், பெயரெச்சம் வந்து அ அப்படி இல்லைன்னா உம் அப்படிங்கிற விகுதியை கொண்டு முடிந்து வரும்னு சொன்னேன். இப்போ படித்த, படிக்கின்ற இந்த இரண்டையும் பாருங்க, ஆங்கிற விகுதியை கொண்டு முடிந்து வந்திருக்கு. கடைசியாக உள்ள படிக்கும் அப்படிங்கிறத பாருங்க, உம்முங்கிற விகுதியை கொண்டு முடிந்து வந்திருக்கு. அப்போ மூன்று காலங்களையும் இந்த எச்சம்ங்கிறது என்ன வருதுன்னா உணர்த்தி வருது அப்படிங்கிறதே நம்ம இந்த எச்சத்தில் பார்க்குறோம். அடுத்தது பெயரெச்சத்தில் ரெண்டாவது ஒன்றுன்னு சொல்லி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறிப்பு பெயரெச்சம். இப்போ தெரிநிலை பெயரெச்சம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா எல்லாத்தையுமே வெளிப்படையாக உணர்த்தி வரும். ஆனால் குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காலம் செயலை உணர்த்தாமல் என்ன பண்போ அவங்களுடைய கேரக்டர் என்னையோ அதன் அடிப்படையில் பொருளை உணர்த்தி வந்தது அப்படின்னா தான் அதுக்கு பேரை நம்ம என்ன சொல்கிறோம், குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த பெயரெச்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, குறிப்பு தெரிநிலை பெயரெச்சம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெண்டுமே பெயரை தான் கொண்டு முடியும். சரிங்களா? இப்போ அ அப்படிங்கிற விகுதியை கொண்டு தான் இந்த குறிப்பு பெயரெச்சம் என்ன செய்யும், முடிந்து வரும். காலம் செயலை உணர்த்தாமல் பண்பின் அடிப்படையில் பொருளை உணர்த்தி பெயர்ச்சொல்லை கொண்டு முடியும் எச்சம் தான் என்ன சொல்கிறோம், நம்ம குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எப்படி தெரிநிலை பெயரெச்சம் அ அப்படிங்கிற விகுதியை கொண்டு முடிந்து வந்ததோ அதே மாதிரி தான் இந்த குறிப்பு பெயரெச்சமும் அ என்ற அப்படிங்கிற விகுதியை கொண்டு தான் என்ன செய்யுது, முடிந்து வருது. ஏற்கனவே நான் சொன்னேன், குறிப்பு பெயரெச்சம் அப்படிங்கிறது பண்பின் அடிப்படையில் அ அப்படிங்கிற விகுதியை கொண்டு முடியும்னு சொல்லி சொன்னேன். இப்போ அதற்குரிய உதாரணங்களை பார்த்துடலாமா? நல்ல பையன். நல்ல பையன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பையன் நல்ல பையன், அ அப்படிங்கிற விகுதியை கொண்டு வந்திருக்கு. அப்புறம் பாருங்கள், அழகிய மலர், நல்ல அழகான மலர், அ அப்படிங்கிற விகுதியை கொண்டு வந்திருக்கு. பெரிய வீடு, அதனுடைய அந்த வீட்டினுடைய அமைப்பை காட்டுது, அதனுடைய பண்பை காட்டுது. அடுத்தது பாருங்கள், கடைசியாக ஒன்று பாருங்கள், கரிய யானை. அப்போது அந்த குறிப்பு பெயரெச்சம் அப்படிங்கிறது என்ன நம்ம பார்க்குறோம், அதனுடைய பண்பை கொண்டு முடிகிறத தான் நம்ம என்ன செய்கிறோம், குறிப்பு பெயரெச்சம் சொல்லி பார்க்குறோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது எதிர்மறை பெயரெச்சம். ஒரு பெயரெச்சம் எதிர்மறையான பொருள் தருமாயின் அமைந்தால் அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், எதிர்மறை பெயரெச்சம்னு சொல்லி சொல்கிறோம். அது வந்து எதிர்மறையான பொருளாக அமைஞ்சிருக்கணும். இப்போ பாருங்கள், ஓடாத வண்டி, படிக்காத பையன். அந்த வண்டி ஓடலை, ஆனால் அ அப்படிங்கிற விகுதியை கொண்டு முடிஞ்சிருக்கு. படிக்காத பையன், அந்த பையன் படிக்கலை, ஒரு எதிர்மறையான பொருளை கொண்டு முடிந்ததுனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், இதை எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அதாவது இது வந்து எதிர்மறை பெயரெச்சத்தின் ஒரு வகை தான் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அந்த எதிர்மறை பெயரெச்சத்தோட ஈற்று எழுத்து கெட்டு வந்து ஒரு பொருளை உணர்த்துது அப்படின்னா அதுக்கு பேர் வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இது ஆ அப்படிங்கிற விகுதியை தான் கொண்டு முடிந்து வரும். இப்போ இதுக்கு உதாரணங்களை பாருங்க, வாடா மலர், வாடாத மலர் கிடையாது, வாடா மலர், எண்ணிலா உயிர்கள், தேரா மன்னன், செல்லா இடத்து. அப்போ இதனுடைய ஈற்றெழுத்து பாருங்க, எல்லாமே கெட்டு போய் நிற்குது. வாடா மலர், எண்ணிலா உயிர்கள், தேரா மன்னன், செல்லா இடத்து. அப்போ இந்த ஈற்றெழுத்து கெட்டு வந்தால் அதுக்கு பேர் தான் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்.
அடுத்தது பார்க்க போகிறது வினையெச்சம். வினையெச்சம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு முற்று பெறாத ஒரு எச்சம் ஒரு வினைச்சொல்லை கொண்டு முடிவது தான் நம்ம என்ன சொல்கிறோம், வினையெச்சம்னு சொல்லி சொல்கிறோம். எப்படி வந்து ஒரு பெயரெச்சம்ங்கிறது ஒரு பெயரை கொண்டு முடிந்ததோ அதே போல தான் ஒரு முற்று பெறாத எச்சம் வந்து ஒரு வினைச்சொல்லை கொண்டு முடிகிறத நம்ம என்ன சொல்கிறோம், வினையெச்சம்னு சொல்லி சொல்கிறோம். பெயரெச்சம் எப்படி வந்து அ உம் அப்படிங்கிற விகுதியை கொண்டு முடிந்ததோ அது போல் இந்த வினையெச்சமும் உ இ அப்படிங்கிற இரண்டு விகுதியை கொண்டு முடியும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் வினையெச்சம் அப்படின்னா என்னன்ட்டு. ஒரு எச்ச வினை ஒரு வினைச்சொல்லை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா தான் அதுக்கு பேர் வினையெச்சம். எப்படி பெயரெச்சம் மூன்று காலங்களையும் உணர்த்தி வந்ததோ அதே போல தான் வினையெச்சமும் மூன்று காலங்களையும் உணர்த்தி வரும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இப்போ கீழே கொடுத்துருக்க உதாரணங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். படித்து முடித்தான், அது முடிஞ்சு போச்சு, இறந்த காலம். ஓடி வந்தான், வந்து செல்வான், நடந்து வந்தான், வாழ்ந்து சென்றான், படித்து முடிப்பான், வந்து செல்கிறான். இப்போ இதனுடைய அந்த முடிகிற இடங்களை பாருங்க. படித்து ஊல முடிஞ்சிருக்கா, இத்து கூட்டல் ஊ தூ, ஓடி வந்தான், ஊல முடிஞ்சிருக்கா, வந்து செல்வான், நடந்து வந்தான், வாழ்ந்து சென்றான், படித்து முடிப்பான், வந்து செல்கிறான். அப்போ ஊங்கிற விகுதியை கொண்டு முடிந்ததுன்னா அதை நம்ம என்ன சொல்கிறோம், வினையெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பாருங்க வினையெச்சத்தின் வகைகள். ஒன்று தெரிநிலை வினையெச்சம், இன்னொன்று வந்து குறிப்பு வினையெச்சம். எப்படி பெயரெச்சம் இரண்டு வகைப்பட்டுட்டோ அதே போல தான் வினையெச்சமும் ரெண்டு வகையில் அழைக்கப்படுது. ஒன்று தெரிநிலை வினையெச்சம், இன்னொன்று வந்து குறிப்பு வினையெச்சம். இவன் பாருங்க, தெரிநிலை வினையெச்சம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு காலத்தையும் செயலையும் உணர்த்தி வினை முற்றினை கொண்டு முடியும் எச்ச வினைச்சொல். ஒரு வினை முற்று அப்படி இருக்குன்னா அது ஒரு வினைச்சொல்லாகிய ஒரு எச்சத்தை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை நம்ம தெரிநிலை வினையெச்சம்னு சொல்லி சொல்கிறோம். இந்த தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அது காலத்தையும் வெளிப்படையாக காட்டும், செயலையும் வெளிப்படையாக காட்டும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எச்சம் அப்படின்னாலே மூன்று காலத்தையும் உணர்த்தி வரண்டு. இப்போ கீழே கொடுத்துருக்க உதாரணங்களை பாருங்கள், உங்களுக்கு புரியும். படித்து பார்த்தான், படிக்கச் செல்கிறான், எழுந்து வந்தான். அப்போது மூன்று காலத்தையும் உணர்த்தி அது காலத்தையும் வெளிப்படையாக காட்டுது, செயலையும் வெளிப்படையாக காட்டுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஊ அப்படிங்கிற ஒரு விகுதியை கொண்டு முடிந்ததுனால நம்ம என்ன சொல்கிறோம், அதை வந்து தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது குறிப்பு வினையெச்சம். எப்படி வந்து பெயரெச்சம் வந்து பண்பின் அடிப்படையில் பொருளை உணர்த்தி பெயரை கொண்டு முடிஞ்சிச்சோ அதே போல தான் குறிப்பு வினையெச்சங்கிறது வந்து பண்பின் அடிப்படையில் பொருளை உணர்த்தி வினைமுற்றினை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்கிறோம், குறிப்பு வினையெச்சம்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ கீழே உள்ள உதாரணங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மெல்ல நடந்தான், நோயின்றி வாழ்ந்தான். மெல்லங்கிறது மெதுவாக நடந்தான் அப்படிங்கிற ஒரு செயலை காட்டுது. நோயின்றி வாழ்ந்தான், நம்ம நோய் இல்லாமல் வாழ்ந்தான் அப்படிங்கிற ஒரு குறிப்பை கொண்டு முடிகிறதுனால இதை நம்ம என்ன சொல்கிறோம், குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பாருங்க முற்றெச்சம். முற்றெச்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ரெண்டு வினை முற்று வந்து எச்ச பொருளில் வந்தது அப்படின்னா அதுக்கு பேர் தான் முற்றெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, ஒரு முற்றாக இருக்கும் சொல் எச்ச பொருளில் வழங்குவது. இதில் ரெண்டு வினைமுற்றுகள் இருக்கும். ஓடினன் வீழ்ந்தான், படித்தனன் தேறினான், எழுதினன் முடித்தான். அப்போ ரெண்டுமே வினைமுற்றுகளாக இருக்குது, ஆனால் எச்ச பொருளில் என்ன செஞ்சிருக்கு, முடிஞ்சிருக்கு. அப்போ இரண்டு வினைமுற்றுகள் இருந்து அது எச்ச பொருளில் இருந்ததுன்னா அதுக்கு பேர் முற்றெச்சம்.
அடுத்தது பாருங்கள், எதிர்மறை வினையெச்சம். எப்படி பெயரெச்சத்தை வந்து நம்ம எதிர்மறை பெயரெச்சம்னு சொன்னோமோ அதே மாதிரி வினையெச்சத்தையும் எதிர்மறை வினையெச்சம்னு சொல்லி சொல்கிறோம். ஒரு வினையெச்சம் வந்து எதிர்மறை பொருள் வந்தால் அதை தான் நம்ம என்ன செய்கிறோம், எதிர்மறை வினையெச்சம்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ இதுக்கு உதாரணங்களை பாருங்கள். நில்லாது சென்றான், உண்ணாது இருந்தான். அப்போ அது எதிர்மறையான பொருளை உணர்த்தி வினை எச்சத்தை கொண்டு என்ன செஞ்சிருக்கு, முடிஞ்சிருக்கு. இப்போ நில்லாது உண்ணாது அப்படிங்கிறத பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவில் எச்சம்னா என்ன, அதனுடைய வகைகள் என்ன அப்படிங்கிறத சொல்லி பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். எங்களுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். TNPSC ரிலேட்டடாக எங்கள் சேனலில் தொடர்ந்து செய்திகள் போட்டுக்கிட்டே இருப்போம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. எங்களுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.